வணக்கம். இப்ப நான் ஒரு எல்லாம் கலந்த ஒரு கடைக்கு வந்திருக்கேன். ஆக்சுவலி நான் பொம்மை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தேன். இங்க வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பொம்மைகள் இருக்கு. இதை நான் ஆன்லைன் ஷாப்ல பார்த்தேன். அதனால நான் செக் பண்ணிட்டு வந்தேன். என்னன்னா உங்களுக்கு தெரியும், W W dot luckypot dot in. Actually ஆன்லைன்லேயே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஆனா நேர்ல வந்து பார்த்தா தான் என்ன மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டேங்க. சரி ஓகே, எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம ராயபுரம் கல்மண்டபம் பக்கத்துல இருக்கு. lucky pot dot in இருக்கு. இங்க எல்லாமே இருக்கு. அதுலயும் சரி ஓகே, ராயபுரம் என்னங்க நீங்க ரொம்ப தூரம் இருக்கும் அப்படிலாம் ஃபீல் பண்ணவே வேணாங்க. அழகா மெட்ரோ எடுங்க. மெட்ரோ எடுத்தீங்கன்னா சார் தியாகராஜா காலேஜ் அப்படின்னு அந்த அந்த ஸ்டேஷனுக்கு நீங்க டிக்கெட் எடுங்க, வந்து இறங்குங்க. அங்கிருந்து நீங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இல்லை ஒரு ஆட்டோ பிடிச்சிங்கன்னா பக்கத்துல வந்து இறங்கிடலாம். இவ்வளவுதான், வெரி சிம்பிள். இங்க பார்த்தோம்னா ஆஹ் உங்களுக்கு பொம்மைகள் மட்டும் இல்லாம லைக் அலங்கார பொருட்கள் இருக்கு, அப்புறம் ரிட்டன் கிஃப்ட்ஸ் இருக்கு. இது வந்து வெறும் நவராத்திரிக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டோம்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் ஷாப் அப்படின்னு பார்த்தா lucky pot டாட் இன். சரி, உள்ள போய் பார்க்கலாமா? நம்ம GOLU shopping ஒரு வருஷம் பண்ணிட்டோம்னா இதோட ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பண்ணலாம்னா அது மட்டும் not possible. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் கொலு வரும், நம்ம புது புது ஐட்டம்ஸ் நம்ம வாங்குவோம், அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். நமக்கு பர்சனலைஸ்டா வந்து நம்ம காஸ்டியூம்ஸ் வாங்குவோமோ இல்லையோ, ஆனா கொலுன்னு வந்தா எல்லா பெண்களுமே வந்து செம்ம ப்ரிப்பேர் ஆயிடுவாங்க. பத்து நாள் தான் கொலு, ஆனா வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் வந்து மென்டலி ஆக்குபைடா இருப்போம். அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம பாக்குறதுலயே நம்ம கொலு வந்து பாக்குறதுக்கு அப்படி லட்சுமி கடாட்சமா இருக்கணும். ஏன்னா அம்பாள் வந்து நம்ம வீட்டுல ஆஹ் ஒன்பது பத்து நாள், அது விஜயதசமியோட சேர்த்து பத்து நாள் நம்ம வீட்டுலதான் இருக்க போறா அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வோம். அதுலயும் குறிப்பா இந்த அலங்கார பொருட்கள், வெட்டி வேர், வெட்டி வேர் நம்ம வீட்டுல இருந்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. நம்ம சுவாமிக்கு நம்ம சாத்துறதுனாலும் வெட்டி வேர் மாலை அதுவும் இங்க இருக்கு. இந்த மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட் தீம். சரி ஓகே, இங்க சரி ஓகே இதெல்லாம் வாங்கிட்டோம், நாங்க அகல் வாங்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா அகல் இருக்கு. ஆஹ் இது இது வெறும் வந்து உண்மையை சொல்ல போனோம்னா நவராத்திரிக்கு மட்டும் கிடையாது. நீங்க எந்த ஃபெஸ்டிவலுக்கு நீங்க வந்தாலும் உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்க மனசுல நினைச்சிட்டு வரீங்களோ அது கண்டிப்பா கிடைக்கும். சரி ஓகே, அதே மாதிரி இல்ல எங்களுக்கு வந்து ஒரு சின்னதா ஒரு காம்பேக்டா கொலு வைக்கணும், ஆனா அதுக்கேத்த மாதிரியான படி வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு சின்ன படி இருக்கு.
இதை வந்து ஒரு மல்டி பர்பஸ் படி படியாக கூட நீங்கள் நினச்சிக்கலாம். எப்படின்னா நீங்கள் கொலுவாகவும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வரலட்சுமி நோன்பு வருது, அதுக்கப்புறம் கேதார கௌரி விரதம் வருது, இல்லை சஷ்டி விரதம் வருது, அந்த மாதிரி சமயத்தில் சுவாமியை வச்சுட்டு கீழே வந்து நெய்வேத்தியம் கொஞ்சம் இந்த விளக்கெல்லாம் வச்சு அழகாக நீங்கள் செட் பண்ணி ஒரு காம்பேக்டாக வச்சுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு செட்டப் கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இல்லை அம்மனோட பீடமாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். தசரா அப்படின்னாவே வந்து குலசேகரப்பட்டினம், குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் நம்மளும் நிறைய இடங்களை பார்த்துருப்போம். அந்த சிலை எங்கடா இது, தசரானாவே அப்படிதானே, எங்க அம்பாளை காணும்னு பார்த்தோம்னா பாருங்க சின்ன சைஸ்ல இருக்கு. குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நவமாரி, நவமாரி செட்டு. அதாவது நம்ம அஷ்டலட்சுமி செட்டு பார்த்துருப்போம், தசாவதார செட்டு பார்த்துருப்போம் இல்லையா? இந்த முறை வந்திருக்கிறது இங்க கொஞ்சம் யூனிக்கா நவமாரி செட்டு. அது வந்து மண்ணுல வந்திருக்கு. எதுக்காகனா ரொம்ப யூனிக்கா வரக்கூடிய செட்ஸ் எல்லாமே வந்து மண்ணுல வந்துச்சுன்னா அது வழி வழியா வச்சு அவங்க பாதுகாக்க முடியும். அதே மாதிரி ஆழ்வார்கள் செட் நம்ம பார்த்துருப்போம். இது வந்து ஆக்ஷன் ஆழ்வார்கள். அது எப்படி ஆக்ஷன் தசாவதாரம் வருது, அது மாதிரி ஆக்ஷன் ஆழ்வார்கள் அவங்க எதுல இருந்து பிறந்தாங்க, எப்படி வந்து அவங்களுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறது இந்த சிற்பமே சொல்லிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய யூனிக் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இவ்வளவுதானா அப்படின்னு யோசிக்காதீங்க, உள்ள போயும் பார்க்கலாம் வாங்க. இந்த வருஷத்துடைய ஹைலைட்டே வந்து ராமாயணம் செட்டு. அதாவது இது வந்து ஒரே ஒரு கதை, ஓகேவா? இருபத்தி நான்கு கதைகளை வந்து கொண்டது அந்த ராமாயணமா இந்த வாட்டி அமைச்சிருக்காங்க. இதுல வந்துட்டு ஒரு கதையுடைய டிஸ்பிளே மட்டும் தான் பாக்குறீங்க. ஆனா மிச்சம் இருபத்தி நாலு கதைக்கான பொம்மைகளும் இருக்கு. இப்போ வெளிநாட்டுல இருக்கவங்க, வெளியூர்ல இருக்கவங்க இந்த மாதிரி ராமாயண செட்டு நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எப்படி இவங்க பேக் பண்ணி அனுப்புவாங்க அப்படின்ற கேள்வியே வேணாம். இந்த வாட்டி கொஞ்சம் உங்களுக்கு ப்ரீமியர் பேக்கிங் மாதிரி கொஞ்சம் நல்ல ஒரு பேக்கிங் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா, ராவண தர்பார். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தூரமாக இருந்தாலும் ப்ராப்பரான பேக்கிங் உங்களுக்கு வந்து சேரும். ப்ளஸ் இதே பேக்கிங்கில் நீங்கள் திரும்பவும் எடுத்து வச்சுக்கலாம் வித் நேமோட. ஸோ இது வந்து இவங்க கிட்ட நம்ம வாங்கும்போது ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம். அதாவது ஸ்ரீவாரி பாதுகை கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஸ்ரீவாரி பாதுகை இருக்கு. அதிகார நந்தி வாகனம்னு நம்ம கபாலீஸ்வரர் கோவில்ல பார்த்துருப்போம் பார்த்தீங்களா? அதிகார நந்தியா ரொம்ப அழகா, அதாவது எல்லா சிவபெருமான் கோவிலுமே அதிகார நந்தி இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம வீட்லயும் வந்து அந்த மாதிரி வாகனம் இருந்தா நல்லா இருக்குமே நம்ம கொலுல அப்படின்னு நினைப்போம். ஆனா அது வந்து நம்ம அமைக்கணும் அப்படின்னா அது ஒரு பெரிய சேலஞ்சிங். ஆனா அதர் அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நிறைய வாகனங்கள், நந்தி வாகனம் இருக்கு, அப்புறம் மயில் வாகனம் இருக்கு, இந்த மாதிரி நிறைய வாகனங்கள் இருக்கு. சின்ன சைஸ்லயும் இருக்கு, பெரிய சைஸ்லயும் இருக்கு. அதையும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க நேர்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இம்ப்ரெஸ் ஆயிடுவீங்க. நான் இது வரைக்கும் போன இடத்துலயே நான் பார்க்காத சில விஷயங்கள்னு பார்த்தோம்னா, அதாவது இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான அந்த சிம்பிள்ஸ் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப அழகா வச்சிருக்காங்க. இப்போ இங்க பாருங்க, இந்த மாதிரி இது வந்து இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. இந்த வருஷத்துடைய லான்ச்னு பார்த்தோம்னா இங்க இதுலயே பாருங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய பாகம்பிரியாள், பாகம்பிரியாள் அம்பாள் வந்து இங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்க பாருங்க, நம்பு நாயகி ராமேஸ்வரம், ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய நம்பு நாயகி இது ஓகே. அதே மாதிரி இப்ப நம்ம வீடுகள்ல பார்த்தோம்னா, நம்ம இப்போ வந்து ஒரு ட்ரெண்ட் என்னன்னா, அம்பாள் வந்து பார்க்கறதுக்கு கம்பீரமா நம்ம அலங்காரம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்தோம்னா, இப்போ இந்த மாதிரியான ஒரு ஒரு ஸ்டாச்சு நம்ம வாங்கி வச்சுட்டோம், ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம அழகா புடவை கட்டி அழகா தலை நகை எல்லாம் வச்சு நம்மளும் ஈஸியா வந்து பண்ணிக்கலாம். திருப்பியும் வந்து இதை டிஸ்மேண்டில் பண்ணி நம்ம வச்சிடலாம். எங்க வீட்டுல ஐயனார் சாமி மாதிரி வைக்கணும், இந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இதுவும் இருக்கு. இது வந்து இந்த இடத்துடைய ஒரு ஸ்பெஷல்னு சொல்லலாம். இங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, பெரிய செட்ஸை விட உங்களுக்கு சின்ன சின்ன ஒரு செட்டு பொம்மைங்க நிறைய இருக்கு. பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து கேரம் போர்டு ஆடுற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு காய்கறி இந்த இளநீ சாப்பிட்றாங்க பாருங்க, இளநீ சாப்பிட்ற மாதிரியான செட்டு. அப்புறம் குழந்தை தொட்டில போடுறாங்க. இது மட்டும் இல்லாம கல்யாண செட்டு, ரிசப்ஷன் செட்டு, மாப்பிள்ளை பாக்குறது, இந்த மாதிரி எல்லா செட்ஸுமே இருக்கு. ஓகேவா? உங்களுக்கு எது வேணும், எனக்கு இந்த செட்டு மாதிரி வேணும் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா luckypotல இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தோம்னா உங்களுக்கு அறுபடை வீடு செட்டும் இங்க அழகா அமைச்சிருக்காங்க. அறுபடை வீடு செட்டு, உங்களுக்கு அயோத்தி ராமர் செட்டு, காலதேவி அம்மன் பாருங்க, உங்களுக்கு எல்லா நட்சத்திரம் ராசி அப்படின்னு சொல்லிட்டு அது முழுக்க அந்த பிரபை பூராவும் ஒரு ஒரு கஸ்டமைஸ்டு அந்த மாதிரி ஒரு ரூபத்தோட இருக்காங்க பார்க்கறதுக்கு. அதே மாதிரி சுவாமி பாருங்க, கிளி ஆஹ் கிளி அங்கி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கிளி அங்கியோட இருக்காங்க. ஆஹ் இது வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம் நம்ம முருகப்பெருமான். இந்த வருஷத்துடைய இன்னொரு ஒரு அழகான பொம்மை இங்க நான் பார்த்தது காமேஸ்வரி காமாட்சி.
Karamadai Ranganathar, சப்த சாரங்கி, ஒரு ஜல்லடை மாதிரி, அதாவது நம்ம நார்த் சைடில் பார்ப்போம் இல்லையா, விரதம் இருந்து ஜல்லடையில வந்து நிலா பார்ப்பாங்க. அந்த மாதிரி வந்து நில ஒளியில கூட அம்பாள் தான் தெரிவா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அந்த நிலா மாதிரி ஒரு ஜல்லடையும் ஒரு கேண்டலும் இருக்கு. நீங்க அதை இது பண்ணிக்கலாம். ஒரு யூனிக்கான பீஸாக இருக்கும் நீங்க கொலுவில் வச்சிங்கன்னா இது. அண்ட் பார்த்தீங்களா சிவ பார்வதி நாட்டியம் உங்களுக்கு அது. அப்புறமா கள்ளழகர், கள்ளழகர் சின்ன சைஸ்ல பார்த்துருப்போம் பாருங்க, நல்ல கம்பீரமா கள்ளழகர் இருக்காருன்னா அது இவர் தான். இங்க பார்க்கலாம் வாங்க. நம்ம மயிலாப்பூர் முண்டக்க கன்னியம்மன் கோவில்ல முண்டக்க கன்னியம்மன் பார்த்துருப்போம். இங்க பாருங்க, இது வந்து ஆக்சுவலி திருவிழா சமயத்துல மட்டும்தான் இந்த மாதிரி அம்மன் அலங்காரம் பண்ணி கொண்டு வருவாங்க. அதே மாதிரி வாங்க இப்ப இந்த அம்மனை பார்த்து பேசுவோம். அதாவது நம்ம வீடுகள்ல வந்து ஒரு கம்பீரமா நம்ம வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம தினமும் அலங்காரம் பண்ணணும், தினமும் வந்து நெய்வேத்தியம் பண்ணணும். அதே சமயத்துல அவங்க போட்டிருக்க மாலை வந்து அவங்களுக்கு ட்ரெஸ்ஸையும் அஃபெக்ட் பண்ணாம இருக்கணும் அப்படின்னா அதுக்கான ஃபுல் செட்டிங் இங்க இருக்கு. அதை எப்படி செட் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. இது வந்து இந்த இடத்துடைய ஸ்பெஷல். சரி வாங்க, நான் எங்கேயும் பார்க்காத ஒரு பொம்மை எதுன்னு பார்த்தோம்னா பாருங்க, தியாகராஜர், தியாகீசா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, திருவாரூர். அங்க பாத்தீங்களா தியாகராஜருடைய ஒரு பொம்மை இங்க இருக்குன்னு நினைக்கும் போது பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி தீச்சட்டி அம்மன், இதெல்லாம் நம்ம ரெகுலரா நம்ம பார்த்திருப்போம். தீச்சட்டி அம்மன் பார்த்திருப்போம். அப்புறம் உங்களுக்கு எல்லா விதமான பொம்மைகளுமே வந்து இங்க ஒண்ணுத்துக்கு ஒண்ணு போட்டி போடுற மாதிரி ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இப்ப பார்த்தோம்னா நம்ம வீடுகள்லயே வந்து சுவாமியை அதுக்கேத்த மாதிரி அழகா அலங்காரம் பண்ணுவோம், நாங்களே எல்லாம் செட் பண்ணிப்போம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கேத்த மாதிரியான முகங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இங்க அமைச்சிருக்காங்க. நீங்க அம்பாள் வந்து ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணி வச்ச பிறகு நீங்க முகம் மட்டும் மாத்தணும்னா கூட உங்களுக்கு விதவிதமான முகங்கள் இந்த மாதிரி அம்சத்தோட கிரீடத்தோட எல்லாம் இருக்கு. தனியா வாங்கி நீங்க தனியா மாத்திக்கலாம்.
எனக்கு lucky potல பிடிச்ச விஷயம் என்னன்னா, இந்த இடத்துக்கு வந்துட்டோம்னா நமக்கே ஞாபகம் வரும், ஓஹோ ஒருவேளை இது வாங்கலையோ, ஒருவேளை அது வாங்கலையோ, இது வாங்கியிருக்கலாமா, இது வாங்கலாமான்னு சொல்லிட்டு. Not only for Navaratri, நீங்க ஒரு உங்க வீட்டுல ஒரு கல்யாணம் வச்சிருக்கீங்க, இல்ல எந்த ஒரு விசேஷம் வச்சிருக்கீங்க அப்படின்னா ரிட்டன் கிஃப்ட் வாங்கணும்னா கூட நீங்க சட்டு புட்டுன்னு கிளம்பி நீங்க வந்துடலாம். உங்களுக்கு நீ ஈஸியான வழி சொல்லிட்டேன். சென்னையில இருக்கவங்களா இருந்தா அழகா மெட்ரோ பிடிச்சி வந்துடலாம், நீங்க ஈஸியா வந்து இறங்கிடலாம். இல்ல பக்கத்துல நீங்க பைக்கு, காரு, இல்ல பஸ்ஸு இது பிடிச்சி கூட நீங்க வந்துடலாம். ஈஸி அக்சஸ்ல இருக்கு உங்களுக்கு. சின்ன சின்ன விநாயகர் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட். தாம்பூலம் கொடுக்கும்போது ஒரு குங்குமம் மஞ்சள் வச்சு கொடுப்போம் இல்லையா, அதை பாருங்க, மஞ்சள் குங்குமம். ஸோ ஒரு சுவாமியுடைய படமும் எம்டிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுக்குறோம். ஸோ அவங்க எங்கே வேணும்னாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு புக் மார்க்காக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது கிஃப்ட்டுக்கு கிஃப்டாகவும் ஆச்சு, நம்ம தாம்பூலம் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கஸ்டமைசபிளாக இருக்குது. வேணும்னா நீங்கள் ஏதாவது ஃபோட்டோஸ் ஏதாவது கொடுத்தீங்கனாலும் அதை அவங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வாசல்ல வைக்கிற விளக்கு மாடம் வைக்கிற மாதிரியான விஷயம் வந்து இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் சீசன். ஏன்னா இப்போ வந்து நமக்கு நவராத்திரி வருது, அப்புறம் கார்த்திகை மாசத்துல வைப்போம், அப்புறம் நம்ம ஆஹ் என்ன சொல்றது, நம்ம மார்கழி மாசத்துலயும் வாசல்ல விளக்கு வைப்போம். இந்த மாதிரி சமயத்துலலாம் இந்த மாதிரியான அழகா ஒன்று ரெண்டு மூணு நாள் இருக்கு, அழகா நம்ம விளக்கு வைக்கலாம். இல்ல ரெண்டு பக்கம் ஒரு பார்டர் மாதிரியும் வைக்கலாம். இந்த மாதிரியான ஒரு ஷோ பீஸ் மாதிரி இருக்கு. இல்ல கிஃப்ட் யாருக்காவது பண்ணணும்னா கூட நீங்க பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் கொலு வைப்பாங்கல்ல, அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும்னாலும் பண்ணலாம். ஓகே, இது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு இந்த lucky potல ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஃபோல்டபுள் படி. நான் முதல்லயே உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, இது இது வந்து ஒரு ஃபோல்டபுள் ஒரு கம்பேட்டபிளான படி. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு படி, அஞ்சு படி இருக்குது உங்களுக்கு. இது உங்களுக்கு நவராத்திரி முடிச்ச உடனே அழகாக மடிச்சு வச்சிடலாம். பாருங்க, பெரிய பெரிய பொம்மையை கூட அழகாக ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்கு உங்களுக்கு. ஸோ உங்க இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். சி, இது வந்து ரெண்டு படி தனித்தனியா இருக்கு. இது ஒரு படி, இது ஒரு படி. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லென்த் வேணும்னா கூட மூணு படியை ஆக்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு இது எப்பவுமே அவைலபிள்ல இருக்கு. உங்களுக்கு அஷ்டலக்ஷ்மி பூஜை, அதாவது வரலட்சுமி நோம்பா இருக்கட்டும், இல்லை கேதார கௌரி விரதமா இருக்கட்டும், இந்த மாதிரியான பீடம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இல்லை இந்த மாதிரி நீங்கள் இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக நீங்கள் ஃபோல்ட் பண்ணி உங்கள் பியூரோ மேலே கூட நீ வச்சிடலாம் நீங்கள். இது ஒரு பக்கம் இருக்குது. அப்புறமா வந்து இப்போ கோலம் ஸ்டென்சில்ஸ் இது வந்து கொஞ்சம் பாப்புலர் ஆகிட்டே வருது. ஓகேவா? ஏன்னா நிறைய பேருக்கு கோலம் போட தெரியலன்னு ஃபீல் பண்றாங்க. இதுக்காக நம்ம ஆளெல்லாம் வந்து ஹையர் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரியான கோலம் ஸ்டென்சில்ஸ் ஓகே, இது நிறையவே அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு ஒரு சின்னதாக இருக்கிற இந்த மாதிரியான துளசி மாடம் மாதிரி ஒரு சின்ன பர்சனலைஸ்டாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்களா ஓம் சரவணபவா இந்த மாதிரியான உங்களுக்கு சரவணபவ அப்படிங்கிற ஒரு ஸ்டென்சில்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி குபேரேந்திரன் பொருத்திய மனைகள் இந்த மாதிரியும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம வாங்கி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம நம்ம பூஜைக்கு வந்து இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி செட்டு பொம்மை, சின்ன சைஸ் பொம்மை, இப்படி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. பொம்மைகள் பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து எனக்கு எந்த மாதிரியான அவதாரம் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓகே. அதே மாதிரி சுவாமிக்கு உடுத்தக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் ஓகேவா, உங்களுக்கு அழகா நீங்க எந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் வேணும் அப்படின்னு பாருங்க. உங்களுக்கு பித்தளை சம்மந்தப்பட்ட குட்டி குட்டி ஸ்டாச்சூஸாக இருக்கட்டும் பாருங்க, குட்டி குட்டி ஸ்டாச்சூஸ். இப்பெல்லாம் மினியேச்சர்ஸ் நம்ம விரும்புவாங்க நிறைய பேர். களிமண், அதாவது நம்ம களிமண்ல செய்யப்பட்ட பொம்மைகள் இருந்தாலும் ஒரு சின்னதா எங்க வீட்டுக்குள்ள ஒரு காம்பேக்டா கொலு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான சின்ன சின்ன சிற்பங்கள் வாங்கி நீங்க கலெக்ட் பண்ணி அழகா ஒரு சின்னதா வந்து ஒரு கொலுப்படி வச்சு அதுல நீங்க வச்சுக்கலாம். ஓகேவா? ஒரு கலசம் வைக்கிறதுக்கான சொம்பு, வேலு, இப்படி எல்லாமே இருக்கு. எல்லாருக்குமே நம்ம பூஜை அறையில வந்து வெள்ளி சாமான்களை வச்சு பூஜை பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஆனா இங்க பார்த்தோம்னா உங்களுக்கு ஜெர்மன் சில்வர்ல தான் வந்து உங்களுக்கு நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. அதாவது வெள்ளி வந்து இன்னைக்கு நிலவரப்படி பார்த்தோம்னா ஒரு kilo one lakh and forty thousand ஆயிடுச்சு. ஸோ வெள்ளி பொருட்கள் வச்சிருக்கவங்க ஹாப்பி. அப்படி வா வச்சில்லாதவங்க நீங்க ஃபீல் பண்ண வேண்டாம், ஜெர்மன் சில்வர் நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். நீங்களும் தாராளமா இங்க வந்து உங்களுக்கு பிடித்தமான ஜெர்மன் சில்வரை சூஸ் பண்ணி வாங்கிட்டு போகலாம். அதே மாதிரி எனக்கு இன்னொரு பிடிச்ச விஷயம் என்னன்னா, இது வந்து ஆக்சுவலி தசாவதாரம் எம்டிஎஃப் கட் அவுட்ஸ் மாதிரியும் வச்சிருக்காங்க. அதாவது சிம்பிளிஃபைடா அழகா மடிச்சு வைக்கிற மாதிரி இந்த மாதிரியான எம்டிஎஃப் கட் அவுட்ஸ் இப்போ வந்து ஒரு கஸ்டமைசபிள் ப்ளஸ் ட்ரெண்டியாகவும் இருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு தசாவதாரம் செட்டு மினியேச்சரா உங்களுக்கு மெட்டல்ல வந்திருக்கு பாருங்க, சின்னதா. ஸோ அழகான ஒரு மினி ஒரு கொலு படி வச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். எல்லாத்துக்கும் மெயினாக வந்து நம்ம பூவால் அர்ச்சனை பண்ணுவோம். நூற்றி எட்டு அம்பாளுடைய சகஸ்ரநாமம்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணும்போது இந்த மாதிரியான ஒரு கோல்டு அண்ட் சில்வர் பூக்கள் இந்த மாதிரி வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அப்படியே போட்டோம்னு என்ன எங்கே போடுறோம்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் இந்த பிளேட் பாருங்க, இதில் ஹோல்ஸ் இருக்கு. ஸோ நீங்கள் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இது உள்ள போட்டு வச்சுக்கலாம். ஸோ தினம் தினம் நீங்கள் பூஜை பண்ணிட்டு அப்படியே வச்சுக்கலாம். அப்படியே எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறமா அது உங்களுக்கு ஒரு ஞாபகார்த்தமாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கு ஒரு அலங்கார பொருளாகவும் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு லக்கி பாட்டுடைய எல்லா டீட்டெயில்ஸும் பிடிச்சிருக்கும். நீங்கள் அவங்களோட website W W dot lucky pot dot in அவங்களுடைய வெப்சைட்டையும் செக் பண்ணுங்கள். சேம் உங்களுக்கு நான் இன்ஸ்டாகிராம்லேயும் டேக் பண்ணுறேன். அவங்களுடைய வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்க, அவங்க வீடியோஸ்லாம் நீங்கள் செக் பண்ணீங்கன்னா ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகிடுவீங்க. நான் சொன்ன எல்லா விஷயமும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் அவங்க நம்பரையும் நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது பொம்மைகள் வேணும், இல்லை ஒரு ஃபுல்லாக நிறைய வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்காக கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க. உங்களுடைய விசேஷம் என்ன அப்படிங்கிறத அவங்க கிட்ட கிளியராக சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரியான திங்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட்டும் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தே ஷாப்பிங்கும் பண்ணலாம், இல்லை நேரில் வந்து ஷாப்பிங் பண்ணலாம். Then happy Navaratri.